Welcome to cooking bazaar. இன்றைய வீடு சமையலில் நான் கொஞ்சம் லைனுக்கு வேற போகிறேன். அதனால காலையிலே சமையலை வச்சுட்டேன். சமையல் வந்து ஒரு வத்த குழம்பு. ஏன்னா மழை காலம் இல்லையா, வத்த குழம்பு உடம்புக்கு நல்லது, குளிருக்கு நல்லது, சளி கிளியெல்லாம் இருக்கா. அதனால ஒரு வத்த குழம்பு வச்சுட்டு முட்டை ரெண்டு அவிச்சு வச்சுருக்கேன், ரெண்டு வத்தல் பொரிச்சு. நம்ம வந்து பப்பாளிக்காய் இந்த பாருங்க, பப்பாளி மரத்துக்கிட்ட நிற்கிறேன் பாருங்க. பப்பாளிக்காய் வந்து மழை நேரத்தில் ஒரு காற்று லைட்டாக அடிக்கிறப்போ கீழே விழுந்துட்டு, அதனால பப்பாளிக்காய் ஒரு கூட பறிச்சாச்சு. அதனால பப்பாளிக்காவும் உடம்புக்கு நல்லதாச்சா, ஒரு பப்பாளிக்காய் பொரியல். வேற என்ன செய்யறோம்னா செய்யறப்ப பார்த்துருவோம், ரொம்ப நேரம் ஆயிட்டு. இந்த பழம் வந்து நமக்கு இந்த ரோஸ் கலராக இருக்கிற பப்பாளி. இது இது வந்து இப்போ ஒரு பத்து காய் காய்ச்சிருக்கு. நாங்கள் நிறையா கொஞ்சம் பப்பாளி மரம் நட்டுக்கிட்டு இருக்கிறோம். என்னோட கார்டனை காமிங்கன்னு சொன்னாங்க. நான் இன்னும் ஃபுல்லாக எடுக்கல, ஒரு நாளைக்கு எடுத்து நான் காமிக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சம் இடையில எப்பயாவது நான் அந்த இடத்துல நின்று எடுக்கிறது தான். நான் ஒரு நாளைக்கு அவங்களுக்கு என் கார்டனை ஃபுல்லாக போடுறேன். நம்ம பப்பாளிக்கு ஒரு பப்பாளிக்காய் பொரியலுக்கு எடுத்துருவோம். எப்ப பார்த்தாலும் அவசரமா தான் இருக்கு, நேரம் தான் பத்தல, பரபரன்னு நிற்க வேண்டியதா இருக்கு. நம்மளோட வீடு சமையல் வந்து நான் சமைச்சு வச்சுட்டு கொஞ்சம் எடுத்து பதினொன்னு பதினேழு ஆகுது. இப்போ நம்ம முளை வச்சுட்டோம், ஒரு எண்ணெய் சட்டி போட்டுருக்கோம். கொஞ்சமா தயிரை நான் அப்படியே மிக்ஸ் பண்ணி கொண்டு வந்திருக்கேன். மாங்காய் வந்து நல்லா பழக்காயா இருக்கு, அரிஞ்சிக்கிட்டு வந்திருக்கேன். இதை நம்ம தாளிச்சு போட்டுக்கிட்டோம்னா நமக்கு சளியும் பிடிக்காது. இந்த மாதிரி மாங்காய் போட்டு வச்சோம்னா அந்த மோர் நல்லா இருக்கும் சாப்பிட. ஏன் முன்னாடி மோரை எடுக்கிறேன்னா நம்ம தாளிச்சிடலாம்ல ஒரு தரையா. எண்ணெய் சட்டியில காயெல்லாம் தாளிச்சிட்டோம்னா மோர் தாளிக்க முடியாது. எண்ணெய் சட்டியையும் மிச்சப்படுத்துறேன். இஞ்சியும் பச்சை மிளகாயும் தாளிக்க கழுவி நம்ம தாளிச்சு சாப்பிட்டோம்னா மழை நேரத்துல சளி பிடிக்காது. ஒரு கொத்து கருவேப்பிலை, மாங்காய் மோர் தாளிச்சாச்சு. அப்படியே ஒரு ஸ்பூனு எண்ணெய் போட்டுருவோம். பப்பாளிக்காய் பறிச்சுட்டு வந்தேன்னா அதை நல்லா சீவிட்டு வெட்டியாச்சு. வடகம் ஒரு ஸ்பூனு, உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூனு, அரிஞ்சு வச்ச பப்பாளி, சின்ன ஸ்பூனால ஒரு ஸ்பூனு உப்பு, மஞ்சள் பொடி ஒரு சின்ன சிட்டிகை. நம்ம வந்து வத்த குழம்புக்கு காரமா இருக்கக்கூடாது ரொம்ப, இருந்தாலும் பப்பாளிக்காவுக்கு கொஞ்சம் இனிப்பு இருக்கும் லைட்டா பப்பாளி. அதனால ஒரு சின்ன ஸ்பூனால ஒரு ஸ்பூனு தனி மிளகாத்தூள். ரொம்ப தண்ணியெல்லாம் வேண்டாம், அலசின தண்ணியே போறோம். அப்படியே நம்ம சிம்மில் போட்டுருவோம் மூடி. அரிசி களைஞ்சிட்டு மறுகலை எடுத்த தண்ணியை எடுத்து வச்சுக்கிறேன் குழம்பு கரைக்க.
வத்த குழம்புக்கு புளி வந்து நான் ஒரு முப்பது முப்பத்தி அஞ்சு கிராம் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சிக்கிட்டு இருக்கேன் வத்த குழம்புக்கு. வத்த குழம்புக்கு அப்பளம் கொஞ்சம் தொட்டுக்க டேஸ்ட்டாக இருக்கும். அதனால கொஞ்சமாக அப்பளம் பொரிக்கிறேன். எண்ணெய் வந்து ஒரு இரநூறு எம்எல் ஊற்றிருக்கேன். அப்பளத்தை ரெண்டாக உடச்சிக்கிட்டேன். ஏன்னா நம்ம எடுத்துட்டு போகிறோம், சின்ன சின்ன பீஸாக எடுத்துட்டு போகலான்னு. கொம்பட்டியத்தை வாங்கி அந்த கொஞ்சம் உப்பு இல்லாமல் போட்டு வச்சிருக்கிறோம், அதையும் பொரிச்சிருவோம். முழுசா இருந்தா வெடிக்கும் கொம்பட்டியத்தை. ரெண்டு கொத்து கருவேப்பில்லை, அதில் தேங்காய். நீங்க வெங்காயமும் தாளிச்சுக்கலாம். நான் வடமும் போடுறதுனால இன்னைக்கு வெங்காயம் போடல. பப்பாளி பொரியல் சூப்பராக சரியாயிட்டு பாருங்க. இது சாப்பிட்டீங்கன்னா ஒரு பப்பாளினே சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு நல்லா இருக்கும் டேஸ்டா. அவ்வளவுதான். இதை ஒரு பாத்திரத்துல நம்ம டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுவோம். பீக்கங்காய் ஒன்று வீட்டு கொள்ளையிலேருந்து பறிச்சுட்டு வந்தோம். இப்போ தான் காய்கறி போட்டிருக்கோமா. நாலு பச்சை மிளகாய், ரெண்டு கொத்து கருவேப்பில்லை, ஒரு புளி, ரெண்டு பூண்டு. இதை அப்படியே நம்ம மோர் சாதத்துக்கு தொட்டுக்க துவையலா அரைக்க போகிறோம். ஸ்பூனு நல்லெண்ணெய் வதங்கிட்டு ஒரு அரை ஸ்பூனு உப்பு, அது கூட கொஞ்சம் போல காயப்பொடி வதக்கி எடுத்தாச்சு. ஆற விட்டு அரைச்சிக்கலாம். ஒரு ஸ்பூனு தேங்காவும் வச்சு அரைச்சிக்கணும், இது தொட்டுக்கிறதுக்கு அப்பதான் நல்லாயிருக்கும். நான் வத்த குழம்புக்கு ஒரு ஐம்பது கிராம் கொண்டக்கடலை, ஒரு இருபத்தஞ்சி கிராம் சுண்டை வத்தல், ஒரு பத்து கிராம் மணத்து தக்காளி வத்தல், ஒரு பதினஞ்சு கிராம் மிளகு, ஒரு பூண்டு அப்படியே தோலோட தட்டிக்கிட்டு வந்திருக்கேன். பாதி வடகம், ஒரு நூறு பூண்டு உரிச்சு வச்சிருக்கிறேன். இந்த வத்த குழம்பு வந்து சுண்டை வத்தலை வறுத்து லைட்டாக ஒன்று ரெண்டுமா நுணுக்கிட்டு குழம்புல போட போகிறேன். வத்த குழம்புக்கு ஒரு ரெண்டு ஸ்பூனு உப்பு போட்டிருக்கேன், சின்ன ஸ்பூனால. பூண்டு மிளகு தட்டுனதையும் இதிலே போட்டுடலாம். இது கூடவே கொஞ்சம் காரசாரமாக எங்களுக்கு குழம்பு வேணும், அதனால நான் கொஞ்சம் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்குவேன். ரெண்டு ஸ்பூனு தனி மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூளும் சின்ன ஸ்பூனால் ஒரு நாலு ஸ்பூன் போட்டிருக்கேன். குழம்பு வடகம் ஒரு ஸ்பூனு மணத்த தக்காளி வத்தல். அது நல்லா ஓரளவு வெடிச்சு செவந்து போச்சு. நம்ம கொண்டக்கடலை ஒரு ஐம்பது கிராம் வச்சிருக்கோம்ல, அதை அப்படியே எண்ணெயில அந்த கொண்டக்கடலை பொரியுது பாருங்க. அதை மாதிரி பொரிச்சு போட்டோம்னா நல்லா வாசமா இருக்கும். சில பேர் ஊற வச்சு வேக வச்சு போடுவாங்க. நான் இந்த மாதிரி பொரிச்சு தான் போடுவேன். பொரிச்சு வச்ச நூறு கிராம் பூண்டு வதங்கிட்டு நம்ம கரைச்சி வச்சிருக்க குழம்பு அதில் ஊற்றுற வேண்டியதான்.
அப்படியே தாளிச்சு ஊற்றிட்டோம். மூடி நம்ம பாட்டை ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே சிம்மில் நல்லா கொதிச்சுக்கிட்டு கிடந்ததுன்னா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். நம்ம வறுத்த சுண்டை வத்தல் ஆறிட்டு இதை போய் ஒன்று ரெண்டுமா நுணுக்கிட்டு வந்துடும். துவையலும் ரெடி ஆயிடுச்சு. சாதத்துலேயும் போட்டும் நல்லா சாப்பிடலாம். நுணுக்கி வச்சிருக்கோம்ல, ரொம்பவும் தூளாக நுணுக்கி விடக்கூடாது, அப்படி ஒரு கசப்பு ஏறினா அப்படி போயிடும். இந்த மாதிரி ஒன்று ரெண்டுமா நுணுக்கி கொண்டாந்து இந்த குழம்புல போட்டுக்கணும். நம்ம இந்த நுணுக்கி போட்டு வச்சோம்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதில் அப்படியே ஒரு ஸ்பூனு நல்லெண்ணெயை போட்டு சாதத்தை போட்டு அப்படியே செஞ்சு சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட வேண்டியதுதான். சாதமும் ரெடி ஆயிடுச்சு. ஏன் அப்படியே பா பாத்திரத்தோட வைக்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இதை நான் வந்து இங்கே வீட்டுக்கு சாப்பிட்றவங்களுக்கு பிரித்து வச்சுட்டு நான் லைனுக்கு போகிறதுக்கு கொஞ்சம் எடுத்துக்கிட்டு நான் இங்கே இன்னொருத்தருக்கு எடுத்து கொடுத்துட்டு போகிறதுக்காக சாதத்தை காண்பேன். சாதம் அப்படியே சொல்லிடுறேன், திறந்தா காட்டணும். சுண்டை வத்தல், வத்த குழம்பு, பீர்க்கங்காய் துவையல். இதில் வந்து நான் கொத்தவரங்காய் அள்ளி வச்சுருக்கேன். இதில் வந்து பொரியல் முதல்ல காமிச்சிட்டேன், பொரியல். இது வந்து மோர் தாளிச்சது. இதில் லைனுக்கு போகிறதுனால அப்பளம் சவுக்காமல் இருக்கணும்னு வத்தல் ரெண்டு எடுத்து வச்சுருக்கேன். இது கொம்பட்டி வத்தல். நம்ம சமையல் ஆரம்பிக்கும் போது பதினொன்று பதினேழு பதினொன்று பதினேழுக்கு ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ கரெக்டாக மணி பன்னெண்டு நாளுக்கு நம்மளோட சமையலை முடிச்சாச்சு. இதுக்கு பிறகு அப்படியே பாக்ஸ் போட்டுக்கிட்டு கிளம்ப வேண்டியது தான். இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.